கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல்வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே நாம் புதிய ஏற்பாட்டின் ப புத்தகத்திலிருந்து யோவானுக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஆம், அந்த இரண்டாம் அ- அது அதிகாரத்திலே கானாவூர் என்கிற இடத்திலே ஒரு கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்தில் ஏற்கனவே மரியாள் அங்கு ஆஜராகி இருந்தார்கள். ஆ- அந்த வேளையில் இரண்டாம் வசனம் வாசிக்கிறோம், இயேசுவும் அவர் சீஷர்களும் கூட அங்கு அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த கானா ஊரிலேயே இந்த நாளுடைய ஸ்பெஷல், இந்த நாள் வரையிலுமாய் ஸ்பெஷல் என்னவென்றால் அந்த திராட்சை ரசம் தான். ஏனென்றால் அந்த திராட்சை அங்கே கர்த்தர் செய்த ஒரு அற்புதத்தினால் அந்த தே- அந்த இடம் கானா ஊர் என்றாலுமே வேதத்திலே வ- வ- உலகம் முழுதுமா அறியப்பட்ட காரியம் என்னவென்றால் திராட்சரசம் தான். ஆம் பிரியமானவர்களே, அங்கு அந்த திருமணத்திலே திராட்சரசம், அது பிரஸ்டீஜியஸ் இஷ்யூ, மிக வ- வ- அதாவது மரியாதைக்குரிய ஒரு நிகழ்ச்சி ச- பரிமாறுதல் என்னவென்றால் திராட்சரசம் தான். அங்கு திராட்சரசம் குறையப்பட்ட பொழுது மரியாளிட மரியாள் அதை அறிந்து, இந்த இந்த நேரத்திலே நாம் எங்கும் கடைகளுக்கோ எதுக்கும் சென்று கூட திராட்சை பழத்தை வாங்கி வந்து பிடிந்து எல்லாம் நடக்காத காரியம். ஆனால் ஒரு அற்புதம் நிகழ்ந்தால் ஒழிய வேறு வழி இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்தவர்களாக தன்னுடைய மனதில் தன் இருதயத்திலே லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசித்த வாசிக்கிறபடி அந்த தெய்வ தூதர்களும் ஆம், ஆட்டு ம- ம- மேய்ப்பர்களும் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் தன் இருதயத்தில் வைத்து வைத்தார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த சிந்தனையை வெளிக்கொணர்ந்து இவரால் மட்டும்தான் இந்த அற்புதம் செய்ய முடியும் என்பதை அஹ், உணர்ந்தவர்களாக நேராக இயேசுவிடம் வந்து இந்த இந்த இங்கே திராட்சசம் குறையப்பட்டு விட்டது, திராட்சசம் இல்லை என்று சொல்லும்பொழுது அவர் சொல்கிற, ஸ்திரியே எனக்கும் உனக்கும் என்ன, அஹ், என் வேலை இன்னும் வரவில்லையே என்று சொல்கிறார். ஆனாலும் கூட மரியாள் அங்க இருக்க வேலைக்காரர்களை பார்த்து அவர் என்ன சொல்கிறார் அதை செய்யுங்கள் என்று ஆர்டர் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்ப இருக்கிற சூழ்நிலையெல்லாம் க- உணர்ந்தவராக தேவனாகிய கர்த்தர் அங்கு ஆறு கற்சாடிகள் வைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு கற்சாடியும் இருபத்தி ரெண்டு லிட்டர் கொள்ளல கொள்ளக்கூடிய தண்ணீர் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த ஆறு கற்சாடிகளிலும் கூட தண்ணீர் நிரப்புங்கள் என்று வேலைக்காரர் சொல்கிறார். ஏன்னா வேலைக்காரர் ரெடியாக காத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி அந்த தண்ணீரை கொண்டு வந்து அந்த இதில் சாடியிலே ஊட்டின பிறகு மொண்டு கொண்டு போய் அஹ், பந்தி விசாரிப்புக்காரனிடத்தை கொடுங்கள் என்கிறார். இப்பதான் கொண்டு வந்து ஊத்துனாங்க, உடனே கொண்டு போய் கொடுன்னா அந்த வேலைக்காரர்களும் எந்த கேள்விகளும் கேட்காதபடி உடனடியாக அதை மொண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுக்கும் பொழுது பந்தி விசாரிப்புக்காரன் அதை ருசி பார்த்துட்டு, ஏப்பா இவ்வளவு நேரம் நல்ல திராட்சை ரசத்தை எங்கேப்பா ஒளிச்சு வச்சிருந்தீங்க? அதாவது நம்முடைய ஊர்ல திருமணத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பார் ஊற்றிட்டு இந்த கிராமத்தில் சாம்பார் ஊற்றி கடைசியில் சாம்பார் தீர்க்கிற வேலையில் ரசத்தை கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அது சாம்பார் இல்லாத பட்சம் அது. ஆனால் இங்கே இந்த பந்தி விசாரம் கேட்குற இவ்வளோ நேரம் ருசி இல்லாததை கொடுத்துட்டு இப்போது ருசி உள்ள திராட்சரசத்தை எங்கேப்பா வச்சு கொண்டு வந்தீங்க என்று கடிந்து கொள்கிறார். அப்படியாக இயேசு தன்னுடைய ஊழியத்தினுடைய முதலாம் அற்புதத்தை அந்த கானா ஊரிலே சாதாரண ஒரு தண்ணீரை ருசியுள்ள திராட்சரசமாக மாற்றியிருக்கிறார் என்று வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிற வேளையிலே மோசேயும் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிற காலத்திலே முதலாவது அவர் செய்த எகிப்து தேசத்தில் முதலாவது அவர் செய்த அற்புதம் என்னவென்றால், யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே தண்ணீரை ரத்தமாக மாற்றினார். அப்படி மாற்றித்தான் பார்வோனை பயப்படுத்தினார் பெரியமார்களே. அதாவது அங்க தண்ணி ரத்தமாக மாறிவிட்டது, இங்கு தண்ணி ருசியுள்ள திராட்சரசமாக மாற்றப்பட்டது. அவர் செய்தது முதலாம் அற்புதம் தான். இங்கே தேவனாகிய கர்த்தர் செய்ததும் முதலாம் அற்புதம் தான். இப்படியாக தேவன் சாதாரண ஒன்றுமில்லாத தண்ணீரை கூட ருசியுள்ளதுவாய் மாற்றக்கூடியவராய் இருக்கிறபடினாலே உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும், உன் வாழ்க்கையில் என்ன தோல்விகள் இருந்தாலும், உன் வாழ்க்கையில் என்ன கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் கூட, இயலாமல் இருந்தாலும் கூட, நீ கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அந்த சாதாரண ஒரு சூழ்நிலை, சாதாரண அந்த வாழ்க்கையை மதுரமானதாக மாற்ற நம் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.